எல்லோருக்கும் வணக்கம். நான் தீபக். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பிரெஞ்சு வினைச்சொல், ஒரு முக்கியமான வினைச்சொல்லான avoir என்றதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். 4 முக்கியமான காலங்களில். இப்போ இந்த avoir என்று பார்த்தீங்கன்னா வைத்திருத்தல், கொண்டிருத்தல் என்ற அர்த்தம். ஆங்கிலத்தில் டு have என்றதை போல. ஓகே, இப்போ அதை தான் நாங்கள் 4 முக்கியமான காலங்களில் பார்க்க போகிறோம். 4 முக்கியமான காலம்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து நிகழ்காலம், le présent, கடந்த காலம் passé composé, மற்றும் எதிர்காலம் futur simple, அப்படின்னு இன்னொன்று கடைசியாக imparfait. இம்பர்ஃபேன்னு பார்த்தீங்கன்னா கடந்த தொடர்காலம். ஓகே, இது எல்லாத்தையும் நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க தமிழில் பிரெஞ்சு கற்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் avoir வினைச்சொல் பார்க்க போகிறோம். அதில் முதல் காலம் பார்த்தீங்கன்னா le présent, présent de l'indicatif. Okay, அது வந்து நிகழ்காலம். அப்போ அந்த avoir என்ற வினைச்சொல் நிகழ்காலத்தில் எப்படி அமையுது என்றதை நாங்கள் பார்ப்போம். ஓகே, முதல் அப்போ நான் சொன்னேன் avoir என்றால் வைத்திருத்தல், கொண்டிருத்தல். இப்போ நான் வைத்திருக்கிறேன், நான் வைத்திருக்கிறேன்றதை வந்து நான் இதில் j'ai சொல்லுவோம். J'ai. நீ வைத்திருக்கிறாய், tu as, tu as. அவன் வைத்திருக்கிறான், il a, il a. அவள் வைத்திருக்கிறாள், elle a, elle a. நாங்கள் வைத்திருக்கிறோம், on a, on a. நாங்கள் வைத்திருக்கிறோம் இன்னொன்று இப்படின்னு சொல்லலாம் நாங்கள் nous avons, nous avons. On a என்றாலும் சரி, nous avons என்றாலும் சரி, ஒரே அர்த்தம் தான். நீங்கள் வைத்திருக்கிறீர்கள், vous avez, vous avez. அவர்கள் வைத்திருக்கிறார்கள், ils ont, ils ont. Okay, அதை நாங்கள் இணைச்சு வாசிக்கணும். இந்த கடைசி எஸ்ஸும் இந்த ஓயும் பார்த்தீங்கன்னா நாங்கள் இணைச்சு வாசிக்கணும். என்றால் ஓன்றது பார்த்தீங்கன்னா அது ஒரு உயிரெழுத்து. அப்போ ils ont என்று வாசிக்கணும். Ils ont அவர்கள் வைத்திருக்கிறார்கள். Elles ont, elles ont என்றால் அவள்கள் வைத்திருக்கிறார்கள். ஓகே, அது என்ன அவள்கள் என்று கேட்குறீங்க. இப்போ அவள்கள் என்று பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கூட்டத்தில் எல்லாருமே பெண்களாக இருந்தால் அவங்க அவள்கள். ஓகே, இப்போ அவள்கள் இருக்கிறார்கள். ஓகே, இப்போ elles ont அது ஒரு சிறிய ஒரு வித்தியாசம் பிரெஞ்சில். ஓகே, பாடா très bien. நிகழ்காலத்துக்குரிய conjugaison இதுதான். ஓகே, இப்போ நாங்கள் கடந்த காலம் பார்ப்போம். ஓகே, இப்போ கடந்த காலத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த passé composé அதில் எப்படி அமையுதுன்றதை பார்ப்போம். ஓகே, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய ஒரு வித்தியாசம் உண்டு. அப்போ நான் வைத்திருக்கிறேன் அந்த மாதிரி. இப்போ கடந்த காலத்தில் அமையும் பொழுது பார்த்தீங்கன்னா எனக்கு ஏற்பட்டது, எனக்கு கிடைத்தது என்ற மாதிரி ஒரு அர்த்தத்தை குறிக்கும். இன்னொன்று நீங்கள் விளங்கிக்கொள்ளணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் சரியான தமிழையும் பிரெஞ்சையும் நாங்கள் சரியாக ஒப்பிடலாது. ஓகே, ரெண்டும் சரியாக ஒப்பிடலாது.
தமிழை என்னது ஃப்ரெஞ்சையும் ஆங்கிலத்தையும் சரியாக ஒப்பிடலாம். ஓகே, ஃப்ரெஞ்சையும் ஆங்கிலத்தையும் சரியாக ஒப்பிடலாம். ஓகே, இப்போ நான் சொன்னேன் என்னது ஆங்கிலத்தில் வந்து இந்த அவ்வான்றது have என்ற வினைச்சொல். அப்போ ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் ஐ ஹேட் என்ற அர்த்தம். ஐ ஹேட் என்றால் இதே மாதிரி எனக்கு ஏற்பட்டது இல்லை எனக்கு கிடைத்தது என்ற அர்த்தத்தை குறிக்கும். ஓகே, அப்போ நான் சொன்ன மாதிரி என்னது ஆங்கிலத்தையும் பிரெஞ்சையும் சரியாக ஒப்பிடலாம். அப்போ அதை மாதிரி தான் இது. இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஜேயு, ஜேயு என்றால் எனக்கு ஏற்பட்டது இல்லை எனக்கு கிடைத்தது என்ற போல. ஓகே, இப்போ நீ என்னது கடந்த காலத்தில் அவ்வா என்ற வினைச்சொல், அதற்கு அர்த்தம் பார்த்தீங்கன்றால் எனக்கு ஏற்பட்டது, எனக்கு நடந்தது, நான் தேர்ச்சி பெற்றேன், அந்த மாதிரி அர்த்தத்தை குறிக்கும். ஓகே, அதை எப்படி நாங்கள் அது உருமாற்றம் எப்படி உருமாறுதுன்றதை நாங்கள் பார்ப்போம். ஓகே, அப்போ முதல் நான் எனக்கு ஏற்பட்டது ஜேயு, ஜேயு. உனக்கு ஏற்பட்டது tu as eu, tu as eu. அவனுக்கு ஏற்பட்டது il a eu, il a eu. அவளுக்கு ஏற்பட்டது elle a eu, elle a eu. எங்களுக்கு ஏற்பட்டது நாங்கள் வந்து on a eu என்று சொல்லலாம். On a eu அல்லது nous avons eu, nous avons eu. Okay, nous avons என்று வாசிக்கிறது காரணம் என்னென்றால் ஆ என்றது வந்து ஒரு உயிரெழுத்து. அப்போ nous avons eu எங்களுக்கு ஏற்பட்டது, எங்களுக்கு நடந்தது. Vous avez eu, vous avez eu உங்களுக்கு ஏற்பட்டது. ஓகே, vous avez eu என்றால் உங்களுக்கு ஏற்பட்டது. Ils ont eu, ils ont eu அவர்களுக்கு ஏற்பட்டது. Elles ont eu அவர்களுக்கு ஏற்பட்டது. Ils ont eu அவர்களுக்கு ஏற்பட்டது. Elles ont eu அவர்களுக்கு ஏற்பட்டது. ஓகே, très bien. அப்போ இந்த passé composé என்றால் கடந்த காலம். முன்னுக்கு வந்து நாங்கள் இந்த அவ்வாகன்ற நிகழ்காலத்தை அப்படியே சேர்த்துட்டு கடைசியில் நாங்கள் இந்த யூ என்றதை மட்டும் அப்படியே நாங்கள் இணைச்சா போதும். ஓகே, அவ்வான்றது கடந்த காலம். ஓகே, அப்போ அடுத்து வந்து நாங்கள் எதிர்காலத்துக்கு பார்ப்போம். ஓகே, எதிர்காலத்துக்கு வந்து ஃபியூச்சர் சாம்பிள் என்று சொல்கிறது. ஃபியூச்சர் சாம்பிள், எதிர்காலம் ஃபியூச்சர் சாம்பிள். ஓகே, இப்போ அதை வந்து நாங்கள் இப்போ நான் வைத்திருப்பேன், நான் கொண்டிருப்பேன். ஓகே, அதை வந்து ஃப்ரெஞ்சில் வந்து j'aurai சொல்கிறது. J'aurai, j'aurai. Tu auras, நீ வைத்திருப்பாய். Tu auras. அவன் வைத்திருப்பான். Il aura, il aura. அவள் வைத்திருப்பாள். Elle aura, elle aura. நாங்கள் வைத்திருப்போம். On aura, On aura. Okay, நாங்கள் வைத்திருப்போம் என்றதை நாங்கள் nous aurons என்றும் நாங்கள் சொல்லலாம். Nous aurons. On aura ou sinon nous aurons. Vous aurez, நீங்கள் வைத்திருப்பீர்கள், நீங்கள் கொண்டிருப்பீர்கள், நீங்கள் வைத்திருப்பீர்கள். Vous aurez. Vous aurez. அவர்கள் வைத்திருப்பார்கள். Ils auront. Ils auront அல்லது elles auront. Ils auront மற்றும் elles auront. Okay, très bien. இது எதிர்காலத்துக்கு. ஓகே, இப்போ கடைசி காலம் பார்த்தீங்கன்னா இந்த கடந்த தொடர்காலம். ஓகே, கடந்த தொடர்காலம் அது வந்து imparfait என்று அர்த்தம். Imparfait என்று சொல்கிறது. அப்போ என்ன அர்த்தம் கடந்த தொடர்காலம்? ஓகே, இது ஒரு வித்தியாசமான காலம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழில் இப்படி எதுவும் இல்லை. என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த காலத்தில் முடிவு பெறாத ஒரு செயல், கடந்த காலத்தில் முடிவு பெறாத ஒரு செயல், அந்த மாதிரி செயல்களுக்கு நாங்கள் இந்த காலத்தை பயன்படுத்துவோம். இந்த imparfait என்ற காலத்தை நாங்கள் பயன்படுத்துவோம். என்ன ரெண்டு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நான் செய்து கொண்டிருந்தேன், நான் ஓடிக்கொண்டிருந்தேன், நான் படித்து கொண்டிருந்தேன் என்ற மாதிரி. ஓகே, imparfait என்றது அந்த முதல் ஒன்றுக்கு அப்படி பயன்படுத்துவோம், அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு, அந்த மாதிரி சூழ்நிலைக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ கடந்த காலத்தில் நெடுக செஞ்ச ஒரு செயல். இப்போ நான் சிறுவனாக இருந்தபோது பள்ளிக்கு சென்றேன். சிறுவனாக இருந்தபோது ஒவ்வொரு நாளும் நான் வீட்டில் வீட்டு பாடங்களை செய்தேன். ஓகே, அந்த மாதிரி நெடுக செய்த, தினமும் செய்த, அடிக்கடி செய்த விஷயங்களுக்கும் இந்த காலத்தை நாங்கள் பயன்படுத்துவோம். ஓகே, அப்பதான் ஒரு சின்ன ஒரு நுணுக்கம் உண்டு இந்த imparfait என்றது. ஓகே, imparfait என்றால் கடந்த தொடர்காலம். சூப்பர். ஓகே, அப்போ அதை எப்படி அமைது என்றதை பார்ப்போம். ஓகே, அப்போ அதை பார்த்தீங்கன்னா இப்போ நான் கொண்டிருந்தேன், நான் வைத்திருந்தேன். அதை வந்து நான் ஃப்ரெஞ்சில் j'avais என்று சொல்லுவேன். J'avais, d'accord, j'avais. அடுத்து tu avais, tu avais, il avait. Il அப்படின்னால் அவன் வைத்திருந்தான், அவன் கொண்டிருந்தான். Elle avait, அவள் கொண்டிருந்தாள். அவள் கொண்டிருந்தால் elle avait. நாங்கள் கொண்டிருந்தோம் on avait. On avait, நாங்கள் கொண்டிருந்தோம் on avait. நாங்கள் கொண்டிருந்தோம் வந்து நாங்கள் இப்படின்னு சொல்லலாம், ஓ nous avions அப்படின்னு சொல்லலாம். Nous avions என்றால் நாங்கள் கொண்டிருந்தோம், ஒரே அர்த்தம் தான். Nous avions. நீங்கள் கொண்டிருந்தீர்கள் vous aviez. Vous aviez. D'accord, vous avez இல்லை, முன்னர் நாங்கள் நிகழ்காலத்தில் பார்த்தோம் vous avez, vous avez கிடையாது, இது vous aviez. Okay, ஒரு சிறிய ஒரு இ ஒன்று நாங்கள் நடுவில் இணைக்கிறோம். Vous aviez, நீங்கள் கொண்டிருந்தீர்கள். ஓகே, அடுத்து அவர்கள் கொண்டிருந்தார்கள் ils avaient.
Ils avaient. Ils avaient. அவர்கள் கொண்டிருந்தார்கள். Elles avaient. Elles avaient. Okay, இந்த கடைசியில் பார்த்தீங்கன்னா A I E N T என்று வருது. ஓகே, அப்படிங்க இந்த என் டி எண்ணுக்கு வந்து உச்சரிப்பு கிடையாது, ஓ என்று உச்சரிக்கக்கூடாது. இது ils avaient மற்றும் elles avaient. Okay, அப்போ அந்த நாலு வினைச்சொல், இந்த வினைச்சொல் வந்து நாலு காலத்துலேயும் நாங்கள் பார்த்துட்டோம். அப்போ அதுக்குரிய சில உதாரணங்கள் பார்ப்போம் ஒவ்வொரு காலத்துக்கு. ஓகே, முதல் இது நிகழ்காலத்துக்கு நான் ஒரு சுவாரஸ்யமான புத்தகத்தை வைத்திருக்கிறேன். நான் ஒரு சுவாரஸ்யமான புத்தகத்தை வைத்திருக்கிறேன். பிரெஞ்சில் எப்படி சொல்கிறார்? J'ai un livre intéressant. J'ai un livre intéressant. Okay, intéressant என்றால் இன்ட்ரெஸ்டிங் அர்த்தம். J'ai என்றால் நான் வைத்திருக்கிறேன், un livre ஒரு புத்தகம், intéressant interesting. Okay, இப்போ கடந்த காலத்துக்கு எனக்கு நேற்று ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. ஓகே, இப்போ நான் சொல்லியிருந்தேன் பசை கும்போசையில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தை எனக்கு ஏற்பட்டது, எனக்கு நடந்தது அர்த்தத்தை குறிக்கும். இப்போ எனக்கு ஏற்பட்டது. Okay, j'ai eu un problème hier. J'ai eu un problème hier. எனக்கு ஒரு பிரச்சனை நேற்று ஏற்பட்டது. Voilà, இதே வந்து இப்போ எதிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா நான் நாளைக்கு ஒரு கூட்டம் உள்ளது. எனக்கு நாளைக்கு ஒரு கூட்டம் உள்ளது. ஓகே, இப்போ எனக்கு உள்ளது, எனக்கு உள்ளது, எனக்கு இருக்கும். ஓகே, இப்போ எதிர்காலத்தில் அதை வந்து நாங்கள் j'aurai என்று சொல்லுவோம். J'aurai. Okay, நான் வைத்திருப்பேன், எனக்கு இருக்கிறது, எனக்கு நடக்க உள்ளது. J'aurai. Okay, ஆங்கிலத்தில் I will have என்று. J'aurai une réunion demain. J'aurai une réunion demain. Réunion பார்த்தீங்கன்னா கூட்டம். ஒரு அலுவலகத்தில் நீங்கள் செய்கிற வேலை செய்யக்கூடிய ஒரு நிறுவனத்தில் செய்யக்கூடிய சக ஊழியர்களோட நடக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை தான் réunion என்று சொல்கிறது. Okay, une réunion. J'aurai une réunion demain. எனக்கு நாளைக்கு இந்த மாதிரி ஒரு கூட்டம் நடைபெற உள்ளது, எனக்கு இருக்குது என்ற அர்த்தத்தை குறிக்குது. ஓகே, très bien. அப்போ imparfait, imparfaitனால் இந்த கடந்த தொடர்காலம் என்று பார்த்து நாங்கள். அப்போ அதை பார்ப்போம். அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வசனம், நான் பாரிஸில் இருந்தபோது எனக்கு நிறைய நண்பர்கள் இருந்தனர். ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த காலத்தில் இருக்கிற ஒரு செயல், நான் பாரிஸில் இருந்த போது. ஓகே, இப்போ கடந்த காலத்தில் இந்த முடிவு பெற இல்லை இந்த செயல். பாரிஸில் இருந்த போது. ஓகே, பாரிஸில் இருந்த போது எனக்கு நிறைய நண்பர்கள் இருந்தனர். ஓகே, அப்போ அதை எப்படி ஃப்ரெண்ட்ஸில் சொல்கிறது? Quand j'étais à Paris, நான் பாரிஸில் இருந்த போது, j'avais beaucoup d'amis.
Quand j'étais à Paris, நான் பாரிஸில் இருந்தபோது, j'avais என்னிடம் இருந்தது, இருந்தன. Okay, j'avais, I had, okay, j'avais beaucoup d'amis, நிறைய நண்பர்கள் எனக்கு இருந்தனர். Voilà, très très bien. Okay, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் கடைசிக்கு வாரம். இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த avoir வினைச்சொல் 4 முக்கியமான காலங்களில் பார்த்து நாங்கள். இதை மாதிரி இந்த முக்கியமான வினை சொற்கள் நீங்கள் படிக்கணும் என்றால் அதுக்கேற்ற மாதிரி நான் ஒரு Ebook கொண்டு எழுதியிருக்கிறேன். அதோடைய லிங்க்கும் நான் இந்த வீடியோவுக்கு கீழே நான் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள். மீண்டும் இந்த மாதிரி ஒரு வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை நான் தீபக், என்னுடைய சேனல் French Kalvi. நன்றி.